வந்து அது ஆன்லைனில் புக் பண்ண நினைக்கிறேன். அதை வந்து காட்டி அவங்க வந்து டிக்கெட் தருவாங்க. தந்ததுக்கு பிறகு நாங்கள் இப்போ படம் பார்க்க போகிறோம்.
நானும் பார்த்தேன் பேனை காணலைன்ட்டு. கவிதாஸ் படம் பார்த்து எப்படி? ஓகே,
தேடி தேடி படத்தில்.
உண்மையாக காணலையோ?
ஓகே,
என்ன மாதிரி ப்ரோ? ஆமாம், படம்
படம் வந்து பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. நாங்கள் ஒரு ஒரு தடவை பார்க்குற ஒரு ஞாபகம்ன்றது இது எனக்கு.
படம் போட்டோன்னு எல்லாம் வந்துடும் அந்த ஞாபகம்.
இருந்தாலும் மூன்று நாட்கள் தான் வரும். அது உங்களுக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து வந்து பார்க்க போகிறோம்.
ம் சரி, இப்போ டிக்கெட் எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். ஐயா சத்தம் சரியே.
ஏற்கனவே இப்போ வெஹிக்கிள் இங்கே வரவே இல்லையா? அது மறுக்காங்க அவங்களோட காட்டுப்பா.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் வந்து இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புல வந்து ஒரு கூப் சிட்டிக்கு வந்திருக்கிறேன். இங்கே வந்து ஒரு சில பொருட்கள் வந்து வாங்கிட்டு போகணுன்றதுக்காக வந்திருந்தேன். அதாச்சும் வந்து நாங்கள் அங்கே கொண்டு போயிட்டு ஒரு சில சாப்பாடு சாமான் வாங்கிட்டு போகணுன்றதுக்காக மறுபடியுமாக இந்த இடத்துல நான் வந்து இப்போ நிற்கிறேன். இதில் வந்து தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து முழு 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 விதமான பொருட்கள் இருக்குது. அதாச்சும் வந்து மீன்லேருந்து இறைச்சியில இருந்து எல்லாமே இருக்குது. அப்போ நாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு போகணுமென்ற ஒரு காரணத்தால் இதில் வந்து நிற்கிறேன். இப்படி வாங்கி கொண்டு போவோம். இப்படியே வந்து ஒரு இடத்துக்கு வேறு இடத்துக்கு போகிறேன். அதாச்சும் வந்து மகராசி படம் தியேட்டரில் போகுது, அதை போய் பார்த்துட்டு வருவோம்ன்றக்காக இப்போ நாங்கள் எல்லாருமே வெளுக்கிட்டு இருக்கிறோம். இனி தியேட்டரில் போயிட்டு என்னென்ன மாதிரி படங்கள் எப்படி என்றதையும் தியேட்டரில் நடக்கிற காட்சிகளையும் கீழே போய் சிக்கன் சாப்பிடணுன்றது சிக்கன் எல்லாத்தையும் சாப்பிட்டு கொண்டு ப படத்தையும் பார்த்துட்டு தான் பெற போகிறோம். அதை ஃபுல்லாக வீடியோவில் பாருங்கள். ஓகே
மோல் முடிஞ்சு போல இருக்கேன்.
எல்லாம் போட்டு போட்டு போட்டு
இது
நிக்கணும் நிக்கணும்.
அதான் அது என்ன ரெண்டு பேய் அடிக்கிறான்.
பின்னுக்கணும் பின்னுக்கணும். Luggage luggage.
Okay okay சரி சரி
மனுஷனை மண்டையில அடிக்கும், ஜக் அடிக்கிற பற்றி கேட்டு
அது சரி.
எதுக்கு போடுறாங்க? இதுக்கு போடுறியா?
அதானே விழுங்க இந்த காரால.
Car park.
ஓ பாசண்டி நான் என்ன அது
நேரா போகணும்.
காசு கங்கால.
உங்களுக்கு இல்ல.
ஸோ நான் இந்த அரோ இங்கே இருக்க பார்த்தா என்ன அப்போ மாறிக்கறி போட்டான் ஆரியா இதை பார்க்க எக்ஸிட் ஆகிற மாதிரி பேட்டை மேல் மண்டையில் தட்டணும்.
எனக்கும் அப்படிதான் கிடந்துச்சு.
உயரமாக
இல்லை அது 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 இங்கே இங்கே கீழே இறங்க கணக்காது.
இல்லை ஒரு இல்லை இல்லை அப்படி அப்படி வராது. எங்களுக்கு பள்ளம் இல்லை போ, அங்கே முட் புட்டிலாண்டு பார்க்க அப்படி இருக்கும்.
இது காசு சொல்றதாண்டா தேவையில்லை. நீ அப்புறம்
காசா காசு
காசு தானே.
ம்
இது என்ன இந்த திறக்க போக தெரியாது ஓட்டோ
கிட்ட போத்துறக்கும்
ஏன்டா காசு கொடுக்குறவனே இல்லாட்டி பீச்சில் வரவன் எல்லாரும் கொடுத்துருவானு சட்டத்தை.
கிட்ட போத்துறக்கும் வச்சு அதை மூட துறக்கும்.
உனக்கு தெரிஞ்சிருக்க விஷயம். இந்தியா இந்த பெரிய பில்டிங்குக்குள்ள இப்படி ஒரு பார்க்கிங். நான்டா இதுலேருந்து வேலைய மாட்டேன்டா. மண்டை மண்டைக்கு மேலே விழுந்து பயத்திலே நான் நிற்க மாட்டேன்.
ஆமாம் உண்மைதான் தெரியுமா?
இது கிட்டத்தட்ட ஃப்ளைட்டில் வேலை செய்யுமா போலாம் இந்த இது அனுபவம் வந்து. அம்மா சுண்டல் இது என்னப்பா பிராங்க் போட்டு ஏர்போர்ட்டுக்கு வாக் பண்ணி விட்டேன் எனக்கு. என்றா எங்கே ஒரு எங்க
முன்னுக்கு மூன்று லீவா இருக்கு.
இடம் ஒன்று கிடக்குங்க.
முன்னு அதான் அந்த பச்சை முன்னுக்கு இடப்பக்கம்.
இந்த இருக்கு இந்த இருக்கு இஞ்சி இஞ்சி நேராக போட்டு அப்படி
இதுலையா? இல்லை அது அது வந்து இந்த டிசேபிள் ஆகட்டு அதில் இப்போ இது போட்டுக்கேன் பாருங்க.
அங்கே இந்த பெஞ்சை பார்த்து
இந்த படம் போட்டு தெரியுதா?
எஸ், என்ன கொஞ்சம் முன்னுக்கு போங்க. அது டிசைபிளோ.
பேட்ஸ்மேன்
எது என்னடா இப்போ ஒன் கோல் ஃபேஸ் மாலுக்குள்ள இவ்வளோ பார்க்கிங் என்ன இந்த எக்ஸிட் ஆக போயிடா அப்புறம்
இதுக்கா போடல, அது நேராக போட்டு அதுக்கு
அதுக்கையோ
ஆ அங்கே அங்கே இதுக்க போடு இதுக்க போடு இதுக்கு திருப்பு
ஆ நான் அதில் விடுவேன்.
இதுக்கையோ
இதுக்கு திருப்பு திருப்பு
போதா இது இல்லை. நானும்
அதில் கூம்பு கூம்பு
சைட்டு பூம்பு கையோட வருது பார். ஓய்
தாத்தாரம் வந்த பாருங்க.
இடம் கிட்டண்ணா.
பைக் நிற்கிது. மற்ற ரெண்டாவது விடுவோம் என்ன
ஓ அதில் காரு கிட்ட விடு, காரு கிட்ட
ரெண்டாவது விடையிலாடாப்பா இங்கே விட்டு போட்டு பாருங்க
காரு கிட்ட விட.
இதான் அஞ்சாலும் விடலாம்.
பைக்கு கிடக்கிறாப்பா. என்னடாப்பா இது இது விவா என்ன போர்க்கப்பல் நின்றாயிரம் பயந்து நிற்காண்டாப்பா. தட்டி பார்த்துட்டு ஒரு வாரம் இல்லை கிட்ட அடிக்கிறாங்க அதில் முட்டி போடும். பொறடா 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 வா.
எதுக்கு வளைச்சி விட போய் நேராக விட பிடிக்கும் போட்டு குத்துறா குத்துறா. பிளேன் எல்லாம் போகிறோமே சத்தம் கேட்கு. எப்படி அடி என்ன பிளேன் எல்லாம் போகிறோமே சத்தம் கேட்கு.
வாரம் விவசாயம் போகிறோம் இல்லை தரமா இருக்கா.
இப்போ பாருங்க வாக்கிங் எப்படி கேட்டு.
ஓகே, இப்போ மறுபடியும் லிஃப்டில்
மோலுக்கு போகிறோம்.
அங்கே
மால் மால் மேலுக்கு மால்.
டிங் டாங் அக்கினி புத்ரா
அண்ணா இங்கே கேஎஃப்சி அப்படி ஆகுறா அம்மா கொஞ்சம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கோல் பேஸ் மாலில் வந்து கேஎஃப்சி சாப்பிட போகிறோம். நான் பாட முடியும்.
ஆனால் இங்கே ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இருக்கு.
பாத்து நல்லா பேச சொல்லி விடையில போயிச்சுன்னா முழுக்க விளங்கிருக்கு மழை.
கீழே செக் பண்ணி போலாம். பாருங்க, நாங்கள் தியேட்டருக்குள்ளே வந்துட்டோம். அந்த படம் பார்க்குற கண்டு
நான் வந்து தியேட்டர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தியேட்டரில் வந்து படம் பார்க்குறது வந்திருக்கோம். இப்போ வந்து அது ஆன்லைனில் புக் பண்ண நினைக்கிறேன். அதை வந்து காட்டி அவங்க வந்து டிக்கெட் தருவாங்க. தந்ததுக்கு பிறகு நாங்கள் இப்போ படம் பார்க்க போகிறோம். என்ன படம் என்ன படம் அக்கா பார்க்க போகிறோம்? மதராசி படம் பார்க்க போகிறோம். இது இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை நீங்கள் சிரிப்பீங்க, என்ன படம் பார்க்க போகிறோம்னு தெரியும் அவ்வளோ தியேட்டருக்கு வந்திருக்காங்க.
என்ன சொல்கிறது, வந்தவங்களோட ஒரு ஆசை எல்லாரும் போகணும்னு சொல்லி வந்துட்டோம். டிக்கெட் எடுத்துட்டு அதாவது பத்தே காலுக்கு வந்து படம் ஸ்டார்ட். இப்போ வந்து பத்து ஆறு இங்கேருந்து நான் டிக்கெட் எடுத்து உள்ளே போகிறோம். போயிட்டு அதாவது கொழும்பு கோல் ஃபேஸ் மாலில் வந்து இன்றைய தினம் படம் பார்த்த ஒரு அனுபவம் கொண்டு எடுக்க போகிறேன் எக்ஸ்பீரியன்ஸ்.
உண்மை
இதுக்கு முதலும் ஒரு தடவை பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ என்ன மாதிரி பார்ப்போம். Let's go.
இப்படி இருக்கடா மேன சனத்தை பாருங்க படத்துக்கு.
Hello
சரி, இப்போ டிக்கெட் எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். ஐயா சத்தம்டா போகிறேன்.
சரி,
வெக்கப்படக்கூடாது வாயா.
முதல் முறையாக உண்மையிலே நான் இந்த மோடில் படம் பார்க்க போகிறேன்.
ஆ ரைட் ரைட். இப்போ நாங்கள் வந்து இன்னும் படம் வந்து ஸ்டார்ட் ஆகலை. பத்த காலுக்கு தானே இப்போ வந்து வாசலில் நிற்கிறோம்.
என்ன கதை என்ன கொண்டு
அது உள்ளே வர சொல்லித்தான்.
டைம் ஆகுது, அதான் எடுக்குது போல
நேரம் என்ன?
நாங்கள் இங்கே பெருசாக ஆக்கள் வேறு அன்னைக்கு பாருங்க.
க்ரௌடு இல்லை, க்ரௌடு இல்லை.
இந்த டைம் என்ன நினைக்கிறேன்?
இல்லை இல்லை, இது
ஓ பாக்ஸ் எல்லாம்
இங்கே பதினஞ்சு
அது விளையாட்டு தான். அது நீ ஃபோட்டோ எடுக்க ஃப்ளாஷ் எரிஞ்சு.
ரைட், வந்தாச்சு.
ஓகே,
என்ன மாதிரி ப்ரோ பாப்பா படம் உண்டு.
படம் கொண்டு பார்ப்போம் என்ன மாதிரி என்று சொல்லி நான் முதல் ஒரு தடவை பார்த்த ஒரு ஞாபகம் கொண்டு வருது எனக்கு.
அது இடையே செய்யுது.
படம் போட்டோன்னு எல்லாம் வந்துடும் அந்த ஞாபகம்.
இருந்தாலும் நீண்ட நாட்களுக்கு பிறகு அது உங்களுக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்துருந்து பார்க்க போகிறோம்.
ம் உண்மைதான்.
சந்தோஷம். என்ன படம் கொண்டு தெரியாம படம் பார்க்க வந்தேன்னா அது ஒரு கவலைக்குரிய விஷயம் உண்மையிலேயே. சரி, எதுவாக இருந்தாலும் பார்ப்போம் என்ன மாதிரி. ஆனால் க்ரௌட் ஆகாது போல் பெரிய அளவில்.
எனக்கு கண்டா தெரியல.
ஏன்னா ஸ்டார்ட் ஆகிற டைம் வந்துட்டு சரியான குறைவாக இருக்குது ஆட்கள்.
ம்
ஆ வந்து ரெண்டு ரெண்டு நிமிஷம் தாங்கடா, ஏன் மெதுவாக கேட்குறீங்க?
இல்லை இல்லை வந்தா ரைட், இனி தெரியும்.
ஆ இனி இனி முடியாது
அப்போ உண்மையிலே நல்ல ஒரு அழகாக இருக்குது தியேட்டர்.
என்ன ஏசி ஓட இல்லைடா
உண்மையிலேயே பார்க்க ஒரு பிரமாதமாக இருக்குது. வாங்க வந்து நாங்கள் காட்டுறோம்.
போட்டோ
வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அழகாக இருக்குது.
Thank you for choosing P V R INOX for your big screen experience.
நல்ல ஒரு சவுண்ட் சிஸ்டமாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் வந்துட்டுருக்காங்க.
Kindly follow the exit routes shown
இருந்தாலும் சரியான மாதிரி
குறைவு தான்.
here in case of an emergency.
குறைவாக இருக்குது ஆட்கள். அந்த முன் சீட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஆட்களே இல்லை.
Do not panic. Our staff will assist you to the nearest exit.
நாங்கள் தான் இருந்து பார்க்க போகிறோம் போல் இருக்குது. பார்ப்போம். Right, start.
இது நாங்கள் நல்லா பின்னுக்கு போயிட்டேன்.
Child booster Seat cushions are available at the cinema.
இதான் சரி, இது வடியாக பார்க்குறதுக்குமா?
Please contact the duty manager for assistance.
இல்லை இல்லை, Right, படம் துவங்கிட்டுது. நான் அந்த போட போயினா இந்த
எனக்கு.
அப்படி படம் நானும் பார்த்தேன், பேனை காண இல்லைன்ட்டு. கவிதாஸ் படம் பார்த்து எப்படி ஓகே?
தேடி தேடி படத்துல
உண்மையாக காண இல்லையோ?
படம் என்ன சொல்றது, எனக்கு இரண்டையும் தெரியா ஒடிஞ்சதும் தெரியாம போயிட்டு
நித்திரியோ இல்லாட்டி என்ன படம் விளங்கி இல்லையோ?
நித்திரண்டு படம் பார்த்து பார்த்து களைச்சி போய் கடைசி பக்கத்துல இருந்து வந்தோம். எனக்கு அந்த அண்ணா அண்ணா இது ரெண்டு லிஃப்ட் இருக்கு போல போகிற வந்து வாரத்துக்கு ஒன்று
ம்
படம் வந்து என்ன சொல்றது, எனக்கு உண்மையா உண்மையா ஒன்றும் பிள்ளைங்க அது மட்டும் தான் சொல்லு.
இவனுக்கு விளங்கி இருக்குமா? அக்கினிக்கு
என்ன சார்
என்ன முட்டுது போலடா.
நாற்பது
இந்த நிற்கிறேன் நான். சரியே.
ஏற்கனவே இப்போ வெஹிக்கிள் இங்கே வரவே இல்லையா? அது யார் மதிப்பாங்க அவங்களோட கேட்டுமா. வெஹிக்கிள் வெளியில போட்டான் ஏற்கனவே. யாரை கொண்டு
<laughs> கொண்டு கொண்டு தான் நிற்கிது அங்கே.
இந்த நிலம் வந்து சீமந்த மாதிரி இல்லை, இது இந்த ரப்பர் மாதிரி.
அதான் எடுத்துக்கலாம். இதே இது
அவனுக்கு ஆயிரம் பிரச்சனை, இது சீமெண்ட் ரப்பர் ஒன்று கிடையாது.
அதான் அந்த டயர் சத்தம் வந்து வருது.
பிளேன் போகிறவன் கிடக்கு. எடுங்க எடுங்க எடுங்க. பாருங்க இடத்தை எப்படி இருக்கண்டு. நாங்கள்லாம் கடைசியாக போகிறோம் போல. யா ஓகே. நான் மாறு
ஆ
நான் மாறு.
ஓ படம் போய் கொண்டிருக்கு. கவிதாசை பார்த்தா நிறுத்துறியடாப்பா கடவுள்.
கடைசி பிடிக்கல என் படம்.
ஒரு ஒரு முன்னுக்கு பா கொஞ்சம் பகடியாக கிடந்தது. பிறகு பார்த்தா என்ன நடக்குன்ற விளங்கு இல்லையாப்பா. ஆ கண் கல்ச்சரை நிப்பாட்டுறான். அது நூறு கண் விற்கிறதை நிப்பாட்டு. ஒரு பத்தாயிரம் ஒரு லட்சம் கண் விற்கிற மாதிரி எடுத்துருக்கோம். என்னத்தை சொல்கிறேன்னு யாரு எங்கே போனவங்க exit?
அன்புக்குரிய ஆட்டோ கவனம் விடுங்கப்பா.
ஆ
Right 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 right.
அன்புக்குரிய ஆட்டோ கவனம் விடுங்கப்பா.
அவங்களும் நித்திரையாக போயிருப்பாங்க.
ஃபயர் எக்ஸிட்டுன்னு தான் எக்ஸிட்டை காணு. இவ்வளோ வாகனம் ஏன் நிற்கிறேன்? செக்யூரிட்டி வேண்டியா?
அது கிளீனிங் செய்ய வந்தாங்க.
ம் ம்
கிளீனிங் செய்ய
எக்ஸிட் ஹோட்டல் இதுக்கெல்லாம் ஓடம் போயாட முட்டுமா போட எங்கிறாப்பா இதுக்கெல்லாம்?
அந்த அந்த வாகனத்துக்கு
அச்சா பார்க்கிங் காசா இல்லை பார்க்கிங் பே பண்ணுற மிஷின் வேலை செய்து இல்லை. அப்புறம் இதில் என்ன என்னத்தை கேட்க போகிறாங்க? இங்கேயே
முதல் சீட் தெரியல, ஒன்றும் தெரியல உள்ளுக்கு.
ஒன்றும் தரையில்லை. நான் போய் அந்த தடி எழும்பிச்சு வந்தான் அவளுக்கு.
ஆ ரைட். இப்போ போகலும் பாதாடி அப்படி நிற்கும்.
இப்போ எழும்பா தடி என்ன தெரியும் இந்த நிற்கிறான். அவங்களுக்கு தெரியும் அங்கே மிஷின் வேலை செய்யாண்டு இதில் நிற்பாங்க மண்ணுலா கேட்குறாங்க.
எங்க அதான் நம்பர்.
லொக் ஆயிட்டு
என்ன
லொக் லொக் ஆய்
පේමන්ට් එක කරලා නෑ නේද?
නෑ කරේ
දහක පේමන්ට් එකක් තියෙනවා.
ආදාමෝ
தானே ஒன்று பார்க்கிங் ஆயிரம் ரூபா வாங்குறது.
அதான் நான் நோமல் அக்கௌண்ட் என்ன எடுக்கிறீங்க?
ஆ
என்ன ஆயிரம் ரூபா பேமெண்ட் வந்துட்டு இப்போ நம்பர் பிளேட்டை பார்க்குறாங்களா? என்ன புது நம்ம வீடியோக்கு
அது காசு கட்டியாச்சு. அது எல்லா இடத்துலையும் உள்ள வளம் தான். உள்ளுக்க வாங்கன்றதுக்கு ஒரு கேள்வியும் இல்லை, போய்க்கான் இருக்கு. சரி
உங்கள் பார்க்க பயமாக டியூ டீ டீ டியூப் லைட்டில் முட்டி மேலே பாருங்க.
ஆமாடா, அப்போ முட்டிலுமே கிடக்கு டியூப் லைட்.
கடவுளே பாட்டாப்பா சத்தங்க கொண்டு டொங்கன்னு.
வீடியோ எடுத்துட்டு இருக்கிறபடியா ஒன்று கதைக்காமல் இருக்கார்.
மூன்று மணத்தையா மினக்கட்டால பிரியோசனம் நல்ல படம் கொண்டு பார்த்தாச்சு.
ஃபைட் மட்டும் நல்லா இருந்தது. விஷரன் ஃபைட்,
ம்
விஷரன் ஃபைட் மட்டும் நல்லா இருந்தது.
ம் ம்
அதுதான் அது ஐட்டம்.
அது என்ன ஐட்டம்?
லைட்டை பற்றி என்ன போட்டிருக்கான்
என்ன நேரம் ஒன்று அம்மா ஒன்று அறியாப்பா.
புட்டி.
கடைசி சண்டை கொஞ்சம் கன நேரம் நடந்தது போல என்ன சண்டை நமக்கு தொடங்க கிடந்துச்சு.
ம்
அதுக்குள்ளே நேரம் போட்டு.
அதான் கவிதாசன் நித்திரியா போகணும்.
ம்
அதான் கவிதாசன் நித்திரியா போகணும்.
ம் ம் வா நைட் டைம் பார்க்க நல்லா தான் லைட்டு. என்னமே கடற்கரையே போக புரியல. அதான் அப்புறம் என்ன?